உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
கண் பார்வை தெரியாத பொண்ணு, அந்த பொண்ணை வந்து கற்பழிச்சிடறான். காவல்துறைக்கு சொல்லப்படுது. காவல்துறை அந்த பையனை பார்த்து கைது பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. மோகன்லால் இந்த பொண்ணுக்காக அப்பியர் ஆகுறாரு. அது பிறகு டோட்டல் ஃபில்மே வந்து நீதிமன்ற காட்சிகள் தான். ஜீத்து ஜோசப் ஒரு நல்ல திரைப்படத்தை இயக்கி மக்களுக்கு பரிசாக அளித்திருக்கிறார். படத்தை பார்க்கும்போது நம்ம தியேட்டரில் உட்காந்துருக்கின்ற மாதிரி ஃபீலிங்கே இல்லை. இங்கே ஏதோ ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, பெஞ்சில் உட்காந்து இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படி அந்த ஃபீலிங் தான் எனக்குலாம் இருந்துச்சு. அந்த அனஸ்வரா ராஜன்ற அந்த இளம்பெண் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கு. என்கிட்ட கூட பல பேர் கேட்டாங்க, அது வந்து அந்த அந்த பொண்ணுக்கு உண்மையாகவே கண் பார்வை கிடையாது சார், அது பிளைண்டான்னு.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் sura அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இப்படி ஒரு படத்துக்கு பேரை வச்சு ரமேஷ் வெங்கட் அப்படின்னு ஒரு டைரக்டர் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஓரளவுக்கு அப்கமிங் ஆர்டிஸ்ட் தான், படங்களில் ஓரளவுக்கு நடிச்சிருக்கக்கூடிய முகங்கள் தான். ஓகேன்ற மாதிரி இருக்கும் பார்க்கும்போது, not bad அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள படம்.
வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.